செல்போன் கடை மாப்பிள்ளை மூவரையும் விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
என்ட்ரி கட்ட சொல்றேன், கட்ட சொல்லு.
இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பதற்காக விழா கமிட்டி சார்பாக புதுக்கோட்டை நாட்டாமை மற்றும் ஏசிஎம் உதயகுமார் செல்போன் கடை டிசிஆர் மாப்பிள்ளை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கட்டி கட்டு. எவ்வளோ நேரம் ஆகும் மாத்துறது? எவ்வளோ நேரம் ஆகும் மாத்துறது?
எஸ்பிசி கேப்டன் வாங்க. நாட்டாமைக்கு வழி விடுங்கப்பா. ஏய் வழி விடுங்கப்பா, நாட்டாம போறாருப்பா, கொஞ்சம் வழி விடுங்க. வராரு பாரு பின்னால. வைகை புயல் டீம் வாங்க, கேப்டன் வாங்க. உங்க என்ட்ரியை உறுதிப்படுத்துங்க. வைகை புயல் கேப்டன் வாங்க, ஆட்டத்தை ஆரம்பிக்க வாங்க.
தம்பி என்ட்ரி ரெடி பண்ணுங்கப்பா.
800 ரூபாப்பா என்ட்ரிக்கு என்ட்ரியை முடிச்சு விடுங்க வாங்க. கேப்டன் யாரு? கேப்டன் வாங்க, தியாகராஜன் பேசுங்க. கேப்டன் வந்து ரெண்டு டீம் கேப்டன் தியாகராஜன் பேசுங்க வாங்க. கேப்டன் யாருங்க? வாங்க, தியாகராஜன் பேசுங்க. ஏப்பா எஸ்பிசி வாங்கப்பா. தியாகராஜன் கொஞ்சம் என்ன பேசுங்க, நீங்க சொன்னீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம். அறிவிக்கப்பட்ட அடுத்த அணி தயவு செய்து ரெடி ஆகுங்க. எஸ்பிசி வையப்புயல் கேப்டன் யாருங்க? பணம் வரல. தியாக ஆட்டத்தை ஆரம்பிச்சு விடுங்க. சரியாச்சு.
உதயகுமார் எங்க இருக்கிய? ஆட்டத்தை ஆரம்பிச்சு விடுங்க. இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பவர் புதுக்கோட்டை நாட்டாமை அவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றி.
அடுத்து கலக்காக போடும் அணி MCC Maniraja நினைவு பி டீம் மற்றும் பாப்பாவட்டி KKVM team. அடுத்து கலங்கான போகும் வீரர்கள் MCC Maniraja நினைவு குழு பி டீம் மற்றும் பாப்பாவட்டி KKVM team. சொல்ல மச்சான், மச்சி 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 மச்சி. சரி வந்து விக்கி விக்கி பேச்ச விடு, விக்கி பேச்ச விடு, பேச்ச விடு, பேச்ச விடு. டேய் ஏன் மச்சான் பூமாலா இங்கிட்டு கிழக்கவா, கிழக்க கிழக்கவா, இந்த வழிகிட்ட வா, அப்படி சுத்தி வா, கிழக்கவா. நீ சரி நீ வந்தா சரியான முடியுமா? சுத்தி வா, அந்த வழிட்டு நிக்கிறேன், இங்க வாரு மச்சான். சோழ பேசு,
Hello. Hello testing, hello.
இங்கிட்டு வா.
Hello testing, hello. Hello testing, hello. Hello.
அடுத்த team Kovai PJ sports club team மற்றும் எதிர்கால மணி எம்சிசி கோசியூர்ச்சி டீம். அடுத்த மேட்ச் வந்து கோவை PJ sports club டீமும் கோசியூர்ச்சி எம்சிசி டீம்.
Hello, ஆடியன்ஸ் கொஞ்சம் கீழே வாங்க. அண்ணே அண்ணே அண்ணே, தயவு செஞ்சு ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ், கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
அதுக்கு அடுத்த டீம் வந்து மணிராஜா நினைவு குழு கிரீன் டீம் மற்றும் பாப்பாவட்டி கேகேவிஎன் டீம். அடுத்து ஆட போகும் team Kovai PJ sports club மற்றும் கோசியூர்ச்சி எம்சிசி SPORTS கிளப். அதுக்கு அடுத்த டீம் மணிராஜா எம்சிசி நினைவு குழு B team, Pappapatti KKVM team.
Third raid, third raid,
தம்பி, நாங்கள் பேர் சொல்லிட்டு ரெடியாக இருங்க. நீங்கள் வரலன்னா அடுத்து கேன்சல் பண்ணிட்டுருவோம். சரிதானா? நீங்கள் டயத்துக்கு உள்ள வரலன்னா ஆட்டத்தை மாற்றுவதற்கு நடுவர் தீர்ப்பு உறுதியானது.
each one point. அண்ணே அண்ணே, உள்ள உள்ள டிஸ்டர்ப் பண்ணாம தயவு செஞ்சு தயவு செஞ்சு.
தம்பி கமிட்டி டிஸ்டர்ப் பண்ணாங்க, வாங்க இங்கிட்டு வாங்க. டேய் தம்பி,
எப்பா அந்த என்ட்ரன்ஸ் நிக்கிறவங்க அங்கிட்டு வாங்க. வீரர் உள்ள போன தியாகராஜன் சொல்ல கேளுங்கப்பா. அவங்கள வீரர் உள்ள போடுங்களா?
டேய் தம்பி, ரெட்டி வீட்டுக்கா தம்பி சோழ வச்சேன். டேய் தம்பி, ரெட்டி வீட்டு தம்பி வா சாமி. டேய் தம்பி, அவனை வர சொல்லுங்க. குணா சேது சேது அந்த அவனை வர சொல்லுங்க. தம்பி, ரெட்டி வீட்டுக்கா தம்பி இங்க வர சொல்லு. சோழ வச்சேன், மேடைக்கு வாங்க. மேட்ச் நல்லா ஓடிட்டு இருக்கு, மழை வேற விட்டுருச்சு. நீங்க வாங்க அங்கிட்டு. இப்ப நீங்களா விளையாட போறியா?
2-6 GTN 6, YKBL 2. Do or die third raid.
தம்பி லிங்காவடி ஏசிஎம் ஏ டீம் ரெடியாக இருங்க. இன்னும் 2 மேட்ச் முடிஞ்சு உங்களுக்கு போட போகிறோம். Thoppalampatti MES team, Lingavadi ACM A team. இன்னும் ரெண்டு மேட்ச் கழிச்சு உங்களுக்கு போடுறோம். சரி தம்பி, பேரை மட்டும் பதிவு பண்ணிட்டு நுழைவு கட்டணம் செலுத்தாத டீம் தயவு செய்து நுழைவு கட்டணம் செலுத்திடுங்க. அப்போ தான் மேட்சில் உள்ள அனுப்ப முடியும். தயவு செய்து பெயரை மட்டும் பதிவு பண்ணி விட்டு நுழைவு கட்டணம் செலுத்தாமல் போன டீம் தயவு செய்து வந்து நுழைவு கட்டணம் செலுத்திருங்க.
டேய் டேய் தம்பி, பொறுமை பொறுமையா வைங்க, கையில வைங்க.
ஓகே மாப்பிள்ள சகாதேவன் அழுத்தி மாப்பிள்ள, அவங்க சரி அனுப்பிச்சுடு மாப்பிள்ள.
மகா நீதான் கொஞ்சம் கமிட்டிக்கு சப்போர்ட் பண்ண.
சகா நீ பிளேயரு, சரி அனுப்பு.
நம்ம பையன் 12-3 GTN 13-3 GTN 13 Vaigai 3.
ஹலோ தம்பி, அடுத்து கோவை டிஜே SPORTS கிளப் மற்றும் கோசிக்குறிச்சி எம்சிசி பாய்ஸ்.
அருமையான டிஃபரன்ஸ்.
தம்பி, அடுத்து வந்து கோவை டிஜே SPORTS கிளப் நண்பர்கள் மற்றும் கோசிக்குறிச்சி எம்சிசி பாய்ஸ் சீக்கிரம் ரெடியாக இருங்க. நீங்கள் வந்து மேட்ச் முடிஞ்ச ஒரு நிமிஷம் உள்ள வரலன்னா அடுத்த டீம் உள்ள வந்துடும். சார்ஜில் ரெண்டுமே கேன்சல். இரண்டு அணிகளுமே சொன்ன டயத்தில் உள்ள வரலன்னா ரெண்டுமே கேன்சல். அடுத்து ஆட விட மாட்டான். அதுக்கு அடுத்தபடியாக
கடைசி 5 நிமிடம். Third raid, third raid. பாத்தியா தம்பி, நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
அடுத்து ஆட போகும் அணி கோவை மாவட்டம் பிஜே SPORTS கிளப் மற்றும் கோசிக்குறிச்சி எம்சிசி நண்பர்கள். தம்பி ரெடியாக இருங்க. நாங்கள் சொன்ன இந்த டீம் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் உள்ள வரலன்னா ரெண்டு டீமே கேன்சல் பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்தபடியாக பாப்பாவட்டி KKVM team மற்றும் எம்சிசி மணிராஜா நினைவுக்குழு பி டீம்.
ரேட்டு செல்ஃப் அவுட்ங்க. கடைசி 4 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க.
மழை நல்லபடியாக விட்டுருச்சு. நம்ம சொக்கதவரனை பால்கருப்பட்டி டீம் நம்மளை கைவிடலை. எனவே பிளேயர்ஸ் எல்லாம் பேர் சொல்லணும் உடனே வந்துருங்க. தயவுசெய்து நீ லேட் பண்ணீங்கன்னா மேட்ச் லேட்டாக ஏகப்பட்ட டீம் இருக்குது. தேனி, ராம்நாடு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, பாண்டிச்சேரி, சென்னையிலேருந்து கூட வந்திருக்காங்க. இப்போ பெரியவர்கள்லேருந்து ரெண்டு டீம் வந்துட்டு இருக்காங்க. தயவுசெய்து அங்கேருந்துலாம் சீக்கிரம் வந்துடுறாங்க. நீங்கள் உள்ளூர்காரங்க ரொம்ப லேட் பண்ணுறீங்க. தயவுசெய்து உள்ளூர் டீம் தான் பக்கத்தில் இருக்கிற டீம் தான் ரொம்ப லேட் பண்ணுறீங்க. எனவே கோவை மாவட்டம் பிஜே SPORTS கிளப் மற்றும் கோசிக்குறிச்சி எம்சிசி நண்பர்கள் விரைவாக ரெடியாயிருங்க. நாங்கள் இந்த டீம் வந்த ஒரு நிமிஷம் நீங்கள் உள்ள வரலன்னா ரெண்டு டீமே கேன்சல் பண்ணிடுவோம்.
கடைசி 2 நிமிடம். Last 2 minutes. Super tackle 2 point Vaigai புயல். அருமை அருமை அருமை. சிறந்த ஒரு முயற்சி. அருமை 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 அருமையான டிஃபென்ஸ். அருமை அருமை அருமை. நடைபெற்ற போட்டியில் ஜிடிஎன் வெற்றி பெற்றது. ஜிடிஎன் ரெண்டாவது ரவுண்ட் ஆடணும்னா என்ட்ரி ஃபீஸ் கட்டணும். கட்டினா தான் ஆட விடுவோம் சொல்லியாச்சு. இன்னும் கட்டலை நீங்க.
ஆடுகளத்தில் சிறப்பாக ஆடிய இரண்டு டீமுக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற டீமுக்கு.